வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்று, உனக்கான நேரம் வரும் வரை பிறர் தரும் வலியை பொறுத்து கொள்வது. வாய்ப்புகள் விலகும்போது அதை எண்ணி கவலைப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என்று தொடர்ந்து முயற்சி செய். மிக பெரும் வெற்றி உனக்காக காத்திருக்கும். உன் தன்மானத்தை இழந்து ஒருவருடன் பழகினால் உன் மீது அவர்களுக்கு அன்பு இருக்காது. நீ அடிமையாகத்தான் இருப்பாய் என்பதை மட்டும் நினைவில் கொள். யார் நம்மை என்ன செய்துவிடப் போகிறார்கள் என்ற எண்ணத்தை வளர்த்து கொள்ளாதே. அது உன்னை தவறான பாதையில் அழைத்து செல்லும். பல துன்பங்களால் உன்னை நாள்தோறும் கொல்லும். யாருக்கும் உன்னை கணிக்கும் உரிமை கிடையாது. ஏனெனில் அவர்களுக்கு உங்களை பற்றிய வதந்திகளை அதிகம் தெரிந்திருக்குமே தவிர வலிகளை அல்ல. நாம் எப்படி என்பது நமது மனசாட்சிக்கும் கடவுளுக்கும் மட்டும் தெரிந்தால் போதும். நம்மை நிரூபிப்பதற்கு அதை நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. அகிலத்தை ஆளும் ஆண்டவனுக்கு தெரியும் நம்மை பற்றி. இறைவா, வருமானம் குறைவானாலும் வயிறார உணவை கொடு. வாழ்நாள் குறைவானாலும் நோயில்லா உடலை கொடு. வசதி குறைவானாலும் அன்பான உறவை கொடு. பணம் குறைவானாலும் பக்தி செலுத்தும் மனதை கொடு. பிறர் வலியை தன் வலியாய் உணரும் உணர்வை கொடு. உறவுகள் குறைவானாலும் உயிர் தரும் நட்பை கொடு. இரும்பை வேறு எந்த பொருளாலும் அழித்துவிட முடியாது. இரும்பு அழிய வேண்டுமென்றால் துருப்பிடித்து அதுவாகவே அழிந்தால்தான் உண்டு. இதேதான் நமக்கும். அமைதியாக இருங்கள். இன்று உங்களை அவமானம் செய்தவர்கள் ஒரு நாள் உங்களை தேடி வந்து உதவி கேட்கும் காலமும் நேரமும் வரும். பண கஷ்டம் எப்போதாவது மாறிவிடும். ஆனால் மன கஷ்டம் மெல்ல மெல்ல வாழ்வையே பாழாக்கிவிடும். எச்சூழலிலும் காக்கப்பட வேண்டியது நம் மனமே. அடுத்த நிமிடத்தை கூட நாம் வாழ முடியாது என்பதே நிஜம். இதில் தேவையற்ற திமிர், வெறுப்பு, ஆணவம் போன்ற குப்பைகளை சுமக்க வேண்டாம். அன்பு செய்வோம். உன்னை யாரேனும் நிராகரித்தால் கவலை கொள்ளாதே. ஏனெனில் இவ்வுலகில் விலை உயர்ந்த பொருட்களை வாங்க இயலாமல் நிராகரிப்பவர்களே அதிகம். கஷ்டங்கள் தெரியாமல் பிள்ளைகளை சுகமாக வளர வேண்டும் என்று நினைக்கும் பெற்றோர்கள் ஒன்றை மட்டும் மறக்கின்றனர். எதிர்காலத்தில் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் சவால்களையும் எதிர்கொள்ள துணிவில்லாத பிள்ளைகளை நாம் தான் உருவாக்குகிறோம் என்பதை.
உன் எதிரியை விட உன் நண்பனிடம் கவனமாக இரு. எதிரிக்கு உன் பலம் மட்டுமே தெரியும். ஆனால் உன் நண்பனுக்கு உன் பலவீனமும் தெரியும். பிறருக்கு உண்மையாகவும் நல்லவனாகவும் இருக்க முயற்சிப்பதை விடுத்து முதலில் உன்னை ஏமாற்றாமல் உனது மனசாட்சியை மதித்து உனக்கு உண்மையாக இரு. உன்னை மதிக்காமல் பிறரை மதித்து பயனில்லை. மற்றவர்களிடம் இருப்பவையெல்லாம் நம்மிடம் இருக்கின்றனவா என்று பார்க்கின்றோமே தவிர நம்மிடம் இருப்பவை எத்தனை பேரிடம் இல்லை என்பதை பார்க்க தவற விடுகின்றோம். உன் தவறை மறைக்க பிறரை தீயவராக சித்தரிக்காதே. தவறுகள் திருத்தப்படும் போது நீ தனிமரம் ஆவாய். கண்டு கொள்ளாதவரிடம் கண்ணீர் விடுவதிலும், செவி சாய்க்காதவரிடம் கத்தி கதறுவதிலும், விலகியவரிடம் விளக்கம் கேட்பதிலும், அழ வைத்தவரிடம் ஆறுதல் தேடுவதிலும், அலட்சியம் செய்பவரிடம் அன்பு செய்வதிலும், உதறி தள்ளியவரிடம் உயிரை வைப்பதிலும் எந்த பயனும் இல்லை. மாற்றம் என்ற வார்த்தையை தவிர அனைத்தும் மாறிக்கொண்டுதான் இருக்கிறது, மனிதனின் மனம் உட்பட. யாருக்கும் தெரியாமல் நீ அழுதாலும் உனக்கே தெரியாமல் உன் கண்ணீரை துடைக்கும் கைவிரல் போல் நான் இருப்பேன். அழிவின் விளிம்பில் இருப்பவரை கூட காப்பாற்றி விடலாம். ஆனால் அகங்காரத்தின் உச்சத்தில் இருப்பவரை ஒரு நாளும் காப்பாற்ற முடியாது. நீ தேடி செல்லும் அன்பு நிலையற்றது. உன்னை தேடி வரும் அன்பு நிலையானது.